Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தூரில் ஒரு நல்ல ஒரு gated கம்யூனிட்டியில் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, பெரிய லேஅவுட்டு, இங்கே தான் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். பீச் அக்சஸ் இருக்குது, ப்ரைவேட் பீச் அக்சஸ். இங்கே ஒரு கேட் இருக்குது உங்களுக்கு, இது லாக் பண்ணிவிடுவாங்க. எப்பயுமே நீங்கள் வந்து பீச் அக்சஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி இங்கே வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து சிட்டிக்குள்ளே அப்படின்னா போலீஸ் வந்து நைட்டில் போகக்கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் சில அசம்பாவிதம்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இங்கே வந்து ப்ரைவேட் பீச் அக்சஸ் இருக்குது உங்களுக்கு. எப்போனாலும் நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கலாம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு சேஃப்டியும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. இங்கே தான் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்து உள்ளே போய் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். நல்ல ஒரு ப்ரைவேட் பீச் அக்சஸ்ஸு. இங்கே தான் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வந்து அப்பார்ட்மெண்ட் ஒர்க் போயிட்டுருக்கு, பைல் ஃபவுண்டேஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு. நம்ம இப்போ உள்ளே வந்திருக்கோம். இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பைல் ஃபவுண்டேஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. போர் போட்டாச்சு, பைல் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம ப்ரீ புக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி புக்கிங் வந்து போயிட்டுருக்கு. 60 feet road. Double bedroom start ஆகுது. டபுள் பெட்ரூம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Double bedroom and 3 bedroom. டோட்டலாக 35 யூனிட் வருது. 5 ஃப்ளோரு 35 யூனிட் வரும். பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 875 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் 1257 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. இப்போவே நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா இது முடியும் போது நல்ல ரேட்டுக்கு வந்து நிற்கும் ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லி ஃபர்னிஷும் பண்ணி கொடுக்குறோம். பேசிக் காஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 43 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் பேசிக் காஸ்ட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு parking, EB charge, water, GST எல்லாம் இருக்கும், அப்ளிகபிள் ஆகும். அது வந்து நீங்கள் இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பேஸ் போகும்போது ஒரு அமௌண்ட்டு, அந்த பேமெண்ட் கொடுக்குறதே உங்களுக்கு தெரியாது, 1 இயர் ஓடுறதே தெரியாது. கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். 43 லேக் பேசிக் காஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Fully furnished. Minimum உங்களுக்கு வந்து guarantee rental income 5000 monthly வந்து கேரண்டி ரெண்டல் இன்கமோட உங்களுக்கு வந்து மினிமம் வந்து காஸ்ட் வந்து ஒரு ஒன் டே நீங்கள் தங்குறதுக்கு வந்து ஒரு பேசிக் காஸ்ட் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 3 BHK வந்து 15 3 BHK வரும் உங்களுக்கு. 15 3 BHK இருக்குது. மற்ற எல்லாமே 2 BHK தான் வரும். 3 BHK ஸ்பேசிஸாக இருக்கும் உங்களுக்கு. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வரும். UDS வந்து பார்த்தீங்கன்னா 263லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 236லேருந்து 377 வரைக்கும் UDS வந்து அதிகபட்சம் ஸ்டார்ட் ஆகும். ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒர்க் போயிட்டுருக்கு. அப்பப்போ நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். தாராளமாக நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இதிலே வந்து க்ளப் ஹவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்து வந்துடும். கேட்குறவங்களுக்கு நாங்கள் வந்து ப்ரௌச்சர் வந்து கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரௌச்சர் நாங்கள் வந்து சென்ட் பண்ணுறோம்.
ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூல் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு சில்லுன்னு ப்ரீஸ் காற்று வர மாதிரி சிட் அவுட் பண்ணி கொடுக்குறோம். நல்லா வந்து ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ஹோம் லோன் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எஸ்பிஐ அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதர் எல்லா பேங்க்குமே நம்ம வந்து லோன் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். 60 feet on road, private beach access அது ஒன்று. World class amenities, life style wellness இருக்கும், கிளப் ஹவுஸ் இருக்கும், long overlook sea view, infinity swimming pool, jacuzzi steam, உள்ளவே ஸ்பா வருது, modern gym, yoga studio, family entertainment, சில்ட்ரன்ஸுக்கு play area, board games, coffee shop, restaurant எல்லாமே உள்ளே எடுத்துகிட்டு வரோம். 24x7 security. உள்ளவே எலக்ட்ரீஷியன், ப்ளம்பிங்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுத்துருவோம். ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. புக்கிங் வந்து எடுத்திருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் தேவை அப்படின்னா எங்களை கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.